ஒரு பொருத்தமான இடதுசாரி கரும் இணைத்து ஒரு சிறப்பு வாய்ந்த கருத்தரங்கத்தை நடத்த வேண்டும் என்ற முடிவினை எடுத்ததற்காக நம்முடைய முற்போக்கு மாதர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற அருமை தோழர் பானுமதி அவர்களையும் அவருடைய இணையர் மக்கள் எழுத்தாளர் மையத்தை வைத்திருக்கிற அருமை தோழர் ஆத்மநாபன் அவர்களையும் முதல்ல நான் நெஞ்சார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசும்போது சொன்னாங்க பல இணையர்கள் என்று சொல்லி லெனின் குருஸ்கியா சொன்னார். லெனின் குருஸ்கியா மட்டுமல்ல, மார்க்சும் ஜென்னியும் போல ஏராளமானவர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி ஒரு மிகச்சிறந்த இணையராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஆத்மநாபனும் பானுமதி சொன்னாங்க, ஏராளமாக சொன்னாங்க. உண்மையிலேயே ஒரு வழக்கறிஞராக இப்போ வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னால் ஒரு தொழிற்சங்கவாதியாக போராளியாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய தோழர் தோழர் பானுமதி அவர்கள். ஆகவே வந்து பல தலைவர்களோடு இருந்து களப்பணியாற்றி பல அனுபவங்களை பெற்றிருக்கிற ஒரு தோழர், மிகச்சிறந்த வழக்கறிஞர். இந்த தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு. இங்கே பல தோழர்கள் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து இப்ப முதலாளித்துவத்துக்கு நெருக்கடி இருக்கோ இல்லையோ, இந்த மேடையிலே நேர நெருக்கடி இருக்கிறது. அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்கு. நான் ஒரு பத்து பதினைந்து நிமிஷத்துக்குள்ள முடிக்க முயற்சி பண்றேன். ஏன்னா தலைப்பு ஒரு பெரிய தலைப்பு. கம்யூனிசமே வெல்லும் என்ன சாதாரணமான தலைப்பா? ஒரு இருநூறு ஆண்டு காலத்தினுடைய மிகப்பெரிய வரலாறு அதற்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா கம்யூனிசம் என்பது ஒரு நிறைவேறாத நீண்ட கால கனவு, ஏராளமான பேருடைய கனவு. அதான் இங்க ஆத்மநாப மக்கள் கவிதைகளா வாசிச்சார். ஒரு நல்ல சமூகம், எல்லாரும் சமமாக வாழ வேண்டிய சமூகம், இல்லாமே இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சமூகம், எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் இருக்கிற ஒரு சமூகம் இருக்கக்கூடாதா, இருக்க முடியாதா என்கிற கேள்வி மனித சமூகத்தில் எழுந்து கொண்டே இருந்தது. அப்படி இருந்த கனவுகளுக்கெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக விடை கொடுத்ததுதான் கார்ல் மார்க்ஸ் செய்திருக்கிற அற்புதமான பணி. இது கம்யூனிசம் என்பது கனவல்ல, சமத்துவம் என்பது கனவல்ல, அது விஞ்ஞான விதி என்பதை ஆணித்தரமாக நிரூபித்தது கார்ல் மார்க்ஸ் செய்திருக்கிற மிகப்பெரிய பணி. அதான் அவருடைய மிகப்பெரிய சாதனை. மார்க்சியம் ஒரு இங்க சொன்ன மாதிரி ஒரு லிவிங் எசன்ஸ், அது ஒன்று லிவிங் சயின்ஸ், அது ஒன்றும் வரட்டு சூத்திரம் அல்ல. வாழ்வியலுக்கான சமூகத்துக்கான ஒரு அடிப்படை. அதில் தத்துவம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. அந்த காலத்தில் இருக்கிற மூன்று மிக முக்கியமான கூறுகளை எல்லாம் உள்ளடக்கியதுதான் மார்க்சியம்.
இன்னைக்கும் அது பொருத்தப்பாட்டோடு இருக்கிறது. அந்த மார்க்சியம் என்கிற அந்த விஞ்ஞானத்தை ஒரு நடைமுறை உண்மையாக மாற்றி காட்டிய மகத்தான புரட்சியாளர் தான் லெனின். மார்க்சும் எங்கல்ஸும் இணையராக இருந்து அன்றைக்கு இருந்த பல்வேறு ஆட்களோடு நடத்திய போராட்டத்திலே தான் மார்க்சியத்தை உருவாக்கினார். மார்க்சியம் பிறந்தது முதல் அது போராடி கொண்டே இருக்கிறது, அவதூறுகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது, துரோகத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது மார்க்சியம். அந்த மார்க்சியத்தை ஒரு நடைமுறை உண்மையாக லெனின் மாற்றினார் ரஷ்யால. இருபதாம் நூற்றாண்டு வரலாற்றை எழுதுகிற யாரும் சோவியத் புரட்சியை பற்றியோ சோசியலிசத்தை பற்றியோ எழுதாமல் போய்விடவே முடியாது என்கிற மகத்தான ஒரு சமூகம் இருக்கணும்னு சொல்ல போனா கிமு கிபிங்கிறாங்க. கிமு கிபி என்பது காலத்தை கணக்கிடுவதற்காக வைக்கிற கோட்பாடு. ஆனால் உண்மையிலே சமூகத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சோசியலிச புரட்சி அக்டோபர் புரட்சிக்கு முன், அக்டோபர் புரட்சிக்கு பின் என்றுதான் சமூக வரலாற்றை சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு மகத்தான யுக புரட்சியாக பிறந்த புரட்சி சோவியத் புரட்சி, சோசியலிசம். அது எழுபது ஆண்டு காலம் இருந்தது. அதுக்கு பின்னடைவு வந்தது. இருபதாம் நூற்றாண்டு மகத்தான சோசியலிசத்தையும் சந்தித்தது, அதன் பின்னடைவையும் சந்தித்தது. நான் இங்க நேரம் இல்லாத காரணத்தால் அது போகல. சோசியலிசம் வீழ்ந்தவுடன் தொண்ணூறுகளில் என்னதான் பேசுனாங்க, சோவியத் பிறந்த மண்ணிலேயே சோசியலிசம் போயிடுச்சு, கிழக்கு கிழக்கு ஐரோப்பா முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போய்விட்டது, இனி கம்யூனிசத்துக்கு எதிர்காலமே கிடையாது என்று ஏராளம் பேசினாங்க. பல பேர் கம்யூனிஸ்ட் கட்சியை கலைத்தார்கள், பெயரை மாற்றினார்கள். இனி சோசியலிசம் இல்லை என்று சோசியலிஸ்டுகளே சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு நாம் தெளிவா சொன்னோம், சோசியலிசத்துக்கு நேர்ந்திருப்பது ஒரு விபத்து. எந்த ஒரு விஞ்ஞானமும் சில பரிசோதனைகளை சந்திக்கிற போது சில பின்னடைவுகளை சந்திக்கும். ஒரு ராக்கெட் ஏவுறாங்கன்னா ராக்கெட்ல தோல்வி வராதா? ராக்கெட் ஏவுகிற முயற்சியில் சில தோல்விகள் வரும். ஆனால் ராக்கெட் விஞ்ஞானம் பொய்த்து விடாது. அந்த நடைமுறையிலே இல்லாத ஒரு புது சமூகத்தை படைக்கிற போது அந்த படைக்கிற முயற்சியே ஒரு பின்னடைவு வந்தது. அது பின்னடைவு தானே தவிர சோசியலிசத்துக்கு ஏற்பட்ட தோல்வி அல்ல என்று இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கம்பீரமாக அன்றைக்கு சொன்னது. பல பேர் என்ன சொன்னாங்க, ஜப்பான்ல இருக்கக்கூடிய பீகோமான ஒருத்தர், அவ்வளவுதான், இனி முதலாளித்துவம் தான் முற்றும் முடிந்த சமூகம் சொன்னார். முப்பது ஆண்டுகள் முடிந்து விட்டு பிறகுள்ள போல சொல்லி சோசியலிசத்தினுடைய பின்னடைவே ஒரு பரிசீலனைக்கு உட்படுத்தப்படணும். சோசியலிசம் ஏன் பின்னடைவை சந்தித்தது? சோவியத் ரஷ்யால சோசியலிசத்தின் விதிகளை அமுலால் அமுல்படுத்தாதால் சோவியத்தை சந்தித்தது.
மார்க்சியத்தின் விதிகளை மிகச்சரியாக அமுல்படுத்த சோவியத் நாட்டில் இருக்கிற பின்னால் கம்யூனிஸ்டுகள் தவறிய காரணத்தினாலே சோசியலிசத்துக்கு பின்னடைவு ஏற்பட்டது. வேற ஒண்ணும் கிடையாது. முதலாளித்துவத்தின் விதியை அமுல்படுத்தினால் நெருக்கடி வரும், சோசியலிசத்தின் விதியை அமுல்படுத்தாததால் நெருக்கடி வரும். அதான் ரஷ்யாவில் நடந்தது. நான் விவரங்களுக்குள்ள போனது நீண்ட ஆய்வுக்குட்பட்ட விவகாரம். எப்ப பொருளாதாரம் அரசியல் முறை போல பொருளாதாரத்தில் சோவியத் ரஷ்யா தவறுகளை செய்தது. மிகப்பெரிய விண்வெளிக்கு மனிதனை அனுப்பினார்கள், மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை உருவாக்கினா உற்பத்தி சக்தியில் வளர்ந்து கொண்டே போக வேண்டும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அது சமூக விதி. சோவியத் சமூகம் விஞ்ஞானத்திலும் விண்வெளியிலும் இராணுவத்துறையிலும் பல கண்டுபிடிப்புகளை செய்தாலும் நுகர்பொருள் துறையில் போதுமான கண்டுபிடிப்புகளை செய்ய தவறியது. மனிதனுடைய தேவைகளை மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து கொண்டே போகிற போது அதை ஈடு கொடுக்க முடியாத காரணத்தாலே சோவியத் பொருளாதாரத்துக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அதே மாதிரி சோவியத் அரசியலில் தவறு செய்தார்கள். முதலாளித்துவத்திலே ஜனநாயகமும் உண்டு, சர்வாதிகாரமும் உண்டு. ஒரு அரசியல் சமூகத்தில் முதலாளித்துவத்துக்கு எப்படி ஒரு காலத்தில் ஜனநாயகமும் சர்வாதிகாரமும் அந்த அரசு நிர்வாக அமைப்புக்கு அரசியலுக்கு தேவையோ அதுபோல சோசலிசத்திலும் சில காலங்களில் சர்வாதிகாரம் தேவை. ஒரு இரண்டாம் உலக போர் என்ற போர் முனையிலே இருக்கிற போது சோவியத் அரசு அதிகாரத்தை பயன்படுத்துகிற முறை வேறு. ஆனால் ஒரு நீண்ட காலம் யுத்தம் இல்லாத ஒரு காலம் வருகிற போது சோசியலிச அரசு நிர்வாகத்தில் கூடுதலாக ஜனநாயகத்தை உருவாக்கி இருக்க வேண்டும். அந்த சோசியலிச ஜனநாயக நிர்வாக கட்டுமானத்தில் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சி தவறு செய்தது. அது சோவியத் பின்னடைவுக்கு காரணமாக அமைந்தது. நான் நேரம் இல்லாத காரணத்தால் விவரித்துக் கொண்டு போக விரும்பவில்லை. அதே மாதிரி சித்தாந்த துறையில் லெனின் மிகச்சரியாக நின்று சித்தாந்த போராட்டம் நடத்தினார். ஸ்டாலின் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நடத்தினார். ஆனால் சோவியத்துக்கு பிறகு சித்தாந்த துறையில் சோசியலிசம் தவறு செய்தது. எதிரியை குறைத்து மதிப்பிட்டார்கள். Imperialism is button in my coat. ஏகாதிபத்தியம் விதிகளே இருந்து கொண்டே இருக்கிறது. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய போயிடலாம். அதுவும் சமூகம் தானா மாறிடாது. முதலாளிகள் விட்டுவிட மாட்டார்கள். மீண்டும் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு வந்திருக்கிற சோசியலிசத்தை தகர்ப்பதற்கு எதிரிகள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் என்கிற எச்சரிக்கையை போதுமான உணர தவறி தன்னை பற்றி மிகை மதிப்பீடு செய்து எதிரியை பற்றி குறை மதிப்பீடு செய்தது சோசியலிச சித்தாந்த தவறு. அது சோவியத் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. சொல்லிட்டே போலாம். அந்த படிப்படியை பெற்றுத்தான் நாம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு சோசியலிசத்தில் நடக்க வேண்டும். அதே நேரத்தில் முதலாளித்துவம் முப்பது ஆண்டுகள் என்னெல்லாம் சொன்னாங்க.
இனி முதலாளித்துவத்துக்கு எது ஒண்ணுமே கிடையாது. நான் உண்மையில் நடந்தது குளோபல் வில்லேஜ், உலகமே விரல் நுனிக்கு வந்துருச்சு. கம்ப்யூட்டர், சயின்டிபிக் டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன் எதுவுமே கிடையாது. உலகமே ஒரு கிராமம், எந்த தடையும் கிடையாது, நோ பேரியர்ஸ். சந்தை தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். அதான் எல்பிஜி, தாராளமயம், உலகமயம், இனி எல்லாமே சந்தை, சந்தைக்காகத்தான் அனைத்தும் என்று பிரம்மாண்டமான பேசப்பட்டது. என்னாச்சு? முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது இப்ப தாமஸ் பிக்கெட்டி என்ற முதலாளித்துவ என்ன சொல்றாரு? நான் நினைச்ச மாதிரி எல்லாம் உலகம் நடக்கல. இப்ப பயங்கரம் பார்த்தா கடுமையான ஏற்றத்தாழ்வு. இந்த உலகமயமாக்கலுக்கு பிறகு மேலும் மேலும் மூலதனம் குவிந்து கொண்டே இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு சதவீதமான மக்கள் கையில் உலகத்தினுடைய பொருளாதார வளத்தில் ஐம்பது சதவீதம் போய் குவிந்திருக்கிறது என்று இன்றைக்கு சொல்ல துவங்கியிருக்கிறான். ஐம்பது சதவீதமான மக்களிடம் எந்த விதமான பருவம் இல்லைங்கிறான். ஏற்றத்தாழ்வை முதலாளித்துவத்தால் ஒழிக்க முடியவில்லை, வறுமையை ஒழிக்க முடியவில்லை, வேலையின்மையை ஒழிக்க முடியவில்லை. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு? நான் மீண்டும் அமெரிக்காவை நம்பர் ஒன்னா மாத்த போறேன், அமெரிக்கா is my first. ஆகவே என்ன செய்ய போறேன்? அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பை உருவாக்கணும், ஆகவே அதுக்காக வரியை போடுறேன் என்று இப்ப கடுமையான முறையிலே வரியை போட்டு சுங்கச்சுவர் எழுப்பி இப்ப ட்ரேட் வார். அதான் செல்வன் குறிப்பிட்டார். உலகமே ஒரு சந்தை, உலக சந்தையில் எந்த விதமான பேரிகேடும் இல்லை என்று சொன்ன உலகமயமாக்கலுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய தோல்வி இன்றைக்கு ட்ரம்ப் சொல்லி இருக்கிறது. வேற என்ன கிடையாது. எல்லா நாடுகளும் தங்களுக்கும் சுங்கச்சுவர் எழுப்ப ஆரம்பிச்சா டபிள்யூ டி ஓ என்ன பண்ண முடியும்? உலக வர்த்தக அமைப்பு என்று உருவாக்கப்பட்ட வர்த்தக அமைப்புக்கு முன்னால் இன்னைக்கு சீனா முறையிடுகிறது, ரிவர்ஸ். ஆகவே மிக கடுமையான நெருக்கடி இருக்கிறது. விவரங்களுக்குள்ள போல ஏராளமான செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறார். அது உலகமயமாக்கல் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. வளர்ந்த நாடுகளிலேயே வேலையின்மையை ஒழிக்க முடியவில்லை. வேலையின்மையை மிகப்பெரிய பூச்சாண்டியாக இன்றைக்கு முதலாளித்துவத்தை மிரட்டி கொண்டிருக்கிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக் என்று வந்திருக்கிற இந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பு, ஐந்தாம் தலைமுறை புரட்சின்னு சொல்ற அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற இந்த புரட்சி வந்ததற்கு பிறகு என்ன நடக்கிறது? இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் முழுவதும் மக்களுடைய வேலை நேரத்தை குறைப்பதற்கு பதிலாக, இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் மனிதனுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கு பதிலாக, இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் வேலை நேரத்தை அதிகரிப்பதற்கு, சுரண்டுவதற்கு, சுரண்டுவன் மேலும் மேலும் கொள்ளையடிப்பதற்கு வழிவகை செய்யக்கூடியதாக மாறிக்கொண்டிருக்கிறார். அவை மிகப்பெரிய தோல்வியை இன்றைக்கு முதலாளித்துவம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா என்ன நடக்குது? இந்த உலகமயமாக்கலுக்கு ஏற்பட்டிருக்கிற தோல்வி, முதலாளித்துவத்துக்கு ஏற்பட்டிருக்கிற தோல்வியை உண்மையில யார் பயன்படுத்தி இருக்க வேண்டும்? உண்மையிலே உலகம் முழுவதும் இருக்கிற இடதுசாரிகள் பயன்படுத்தி இருக்க வேண்டும்.
ஒரு சரியான வியூகத்தில் நாம் பயணப்பட்டிருந்தால் இந்த நாட்டில் இருக்கிற சோசியலிசம் அடுத்த ஸ்டேஜுக்கு போவதற்கு இது பயன்பட்டு இருக்கும். ஆனா என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உலகமயமாக்கலுடைய தோல்வியை, முதலாளித்துவத்தினுடைய தோல்வியை உழைப்பாளி மக்கள் பயன்படுத்துவதற்கு பதிலாக, இடதுசாரி இயக்கம் பயன்படுத்துவதற்கு பதிலாக, சோதனை சக்திகள் பயன்படுத்துவதற்கு பதிலாக அதை மிக மோசமான வலதுசாரி சக்திகள் பயன்படுத்துகிற கொடுமை இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பேய் பேய் பயன்பட அது பேயோட ஒன்று பிசாசிட்ட போய் மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதான் இந்தியாவில் நடக்குது. நவதாராயமய கொள்கையை அமுலாக்கிய காங்கிரசினுடைய தோல்வியில இருந்து நாம் வளர்வதற்கு பதிலாக அதை விட மோசமான ஒரு பாசிஸ்ட் குணம் இருக்கிற இந்துத்துவ ராஷ்டிரம் அமைக்க வேண்டும் என்று சொல்கிற மோடியின் கையிலே போய் நாடு சிக்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் நிலைமை. உலகம் முழுவதும் இருக்கிற இந்த வலதுசாரி சக்தியை எதிர்கொள்வதற்கு இன்னைக்கு என்ன செய்வது? முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி இதுதான். இன்றைக்கு முன்னால் இருக்கிற சவால். எங்கே இடதுசாரி சக்தியை வலுவோடு தலையிடுகிறார்களோ, எங்கே இடதுசாரி சக்திகளால் வலுவான முறையில் தொழிலாளி மக்களை, உழைப்பாளிகளை திரட்ட முடிகிறதோ அங்கே வலதுசாரிகளை பின்னடைவு செய்ய முடியும் என்ற அனுபவம் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு பக்கம் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜெயிக்கிறார், லீபென் போன்றவர்கள் பிரான்சில் வெற்றி பெறுகிறார்கள், முன்னுக்கு வருகிறார்கள். ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி என்கிற பாசிஸ்ட குணம் இருக்கிற இயக்கம் ஜெர்மனியிலே முன்னுக்கு வருகிறது என்பதெல்லாம், இத்தாலியிலே மெலோனி வருகிறார், இதெல்லாம் உண்மை. ஆனா இன்னொரு பக்கத்தில் ஒன்றுபட்டு நின்றால் பிரான்ஸ் நாட்டில் இடதுசாரி இயக்கம் ஒரு மாற்றாக முன்வர முடியும் என்பது நமக்கு முன்னால் இருக்கிற செய்தி. உருகுவேயில், கொலம்பியாவில், லத்தீன் அமெரிக்க நாடுகளில் இடதுசாரி இயக்கங்களால் வலதுசாரி அரசியலை முன்னெடுக்க முடியாமல் தடுக்க முடிந்திருக்கிறது என்பது நமக்கு முன்னால் இருக்கிற செய்தி. இந்த காலத்தில் உண்மையிலேயே ஒரு பரிசோதனை முயற்சியோடு, நான் குறைகள் எல்லாம் தெரியாது, ஆனால் சீனாவும் கியூபாவும் வியட்நாமும் லாவோஸ் போன்றிருக்கிற சோசியலிஸ்ட் நாடுகள் முதலாளித்துவத்தை எதிர்த்து, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து உறுதிமிக்க ஒரு மாற்று பரிசோதனை செய்வதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு முன்னால் இருக்கிற செய்தி. அதனால இன்னைக்கு சீனா உருவாக்கி இருக்கிற டீப் சீக் வலுவான முறையில சாட் ஜிபிடி என்று சொல்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயங்கரமா பணத்தை வச்சு மைக்ரோசாஃப்ட் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் அதற்கு மாற்றாக டீப் சீக்கை கொண்டு வந்து ஃப்ரீ சாப்ட்வேர்ல கொண்டு வர முடியும் என்று சீனா நிரூபித்திருப்பது ஸ்புட்னிக்கை ரோசியா சோவியத் ரஷ்யா நிரூபிக்கிய அந்த நிகழ்ச்சியோடு ஒப்பிட்டு இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறார். வரலாற்றிலே சோசியலிசம் சாதிக்க முடியும் என்பதற்கு சீனா சில நடைமுறை உண்மைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். இந்த பின்னணியில் தான் இந்திய நிலைமையை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறோம். இந்தியாவிலே வந்திருக்கிற மோடி அரசு உருவாக்கி இருக்கிற சவால் நமக்கு முன்னே இருக்கிற மிகப்பெரிய சவால். நான் விவரங்களுக்குள்ள போக விரும்பல, நேரம் இல்லாத காரணம் எங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது மோடி அரசு என்றால் அது இந்து ராஷ்டிரா என்கிற இந்துத்துவா தத்துவ சித்தாந்தத்தோடு இருக்கிற இயக்கம் மட்டுமல்ல. இந்திய நாட்டில் கார்பரேட் மூலதனத்தை பாதுகாப்பதற்கு மிகச்சிறந்த ஏஜென்ட்டாக மோடி விளங்கி கொண்டிருக்கிறார். அதனாலதான் கோடி மீடியாக்கள் முழுவதும் இன்னைக்கு மோடி ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தங்களுக்கு இதை விட ஒரு சிறந்த ஏஜென்ட், சிறந்த சூழ்நிலை உருவாகாதுன்னு நினைக்கிறான். ஆகவே அம்பானி அதானி வகைராக்கள், இங்க பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பார்லிமெண்ட்ல பேசினார், நீங்க நாட்டுல ரெண்டு பேர் வித்துக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு கலோக்கியல் பாணியில வித்துக்கிட்டு இருக்க ரெண்டு பேர் அமித்ஷாவும் மோடியும், வாங்கிக்கிட்டு இருக்க பெரும்பாலான ரெண்டு பேர் அம்பானி அதானி தான் இன்னைக்கு இந்திய அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறான். ஒரு சுருக்கம் உருவத்துக்காக சொல்ல விரும்புறேன். ஆனா உண்மையிலேயே கார் இந்த நாட்டில் இருக்கிற கார்பரேட் மூலதனமும் இந்துத்துவ அரசியலும் இன்னைக்கு கைகோர்த்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. உன்னால் நான், எனக்காக நீ, உனக்காக நான் என்கிற அந்த கூட்டணி தான் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த கார்பரேட் மூலதனத்தையும் இந்துத்துவ அரசியலையும் பலமிக்க எதிரிகள் எதிர்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கிற இடதுசாரிகளுக்கு மிகப்பெரிய வலு தேவைப்படுது. நாம் உழைப்பாளி மக்களை திரட்டாமல், தொழிலாளிகளை திரட்டாமல், இடதுசாரிகளை ஒன்றுபடுத்தாமல் சாத்தியமே கிடையாது. மிக முக்கியமான கடமை நமக்கு முன்னே இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு வலுவான எதிரியை உருவாக்க சந்திக்கிறோம்னா அதுக்கு கூட்டணி தேவை. இங்க சொன்னார்ல நம்முடைய சமமோகன் வழக்கறிஞர் டிமிட்ரோ சொன்னதை போல, ஒரு பாசிஸ்டை வீழ்த்துவதற்கு அன்னைக்கு ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கிற ரூஸ்வெல்ட்டோடு இணைந்ததை போல, ஷாங்கேஷேக்கோடு மாவோ இணைந்து முடிந்ததை போல, இந்தியாவில் இருக்கிற இந்த பிஜேபிக்கு எதிராக, இந்துத்துவா கும்பலுக்கு எதிராக இருக்கிற எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டிய வேலை ஒரு நமக்கு முன்னே இருக்கிற மிக முக்கியமான கடமை. அதை செய்யாமல் இருக்க முடியாது. நாம் மட்டும் அந்த உடனடி கடமையை நிறைவேற்ற முடியாது. உடனடி கடமையாக இருக்கிற, நாட்டுக்கு முன்னால் வந்திருக்கிற பேராபாயமாக இருக்கிற இந்த பாஜக கார்பரேட் கும்பலை வீழ்த்துவதற்கு ஒரு பெரிய அணி உருவாக்கணும். அது ஒரு கடமை. ஆனால் அதோடு பிரச்சனை முடிந்து விடாது. அதை செய்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே வலுமிக்க இடதுசாரி இயக்கம் இல்லாமல் பாஜகவை வீழ்த்த முடியாது என்பதும் நமக்கு முன்னே இருக்கிற அனுபவம். அதற்கு முன்னாடி இருக்க உண்மை. இருபத்தி நாலு தேர்தலும் அதற்கு முன்னே இருக்கிற தேர்தலும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அது தேர்தல் அரசியலில் மட்டும் சாத்தியம் கிடையாது. தேர்தல் அரசியல் தேவையா? தேர்தல் அரசியல் தேவை. சிவில் சமூகத்தில் களமாடாமல் இந்துத்துவ அரசியலை வேரோடு வேரடி மண்ணோடும் பிடுங்கிட முடியாது. ஆகவே பண்பாட்டு துறையில், அரசியல் துறையில், சமூக துறையில், தேர்தல் அரசியலில் எல்லா முனைகளிலும் பாஜகவை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் நமக்கு முன்னே இருக்கிறது. அந்த போராட்டத்தை நடத்தணும். ஏன்னா பயங்கரமான கருத்தியல் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தெரிய ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜாதி பேசுவார்கள், மொழி கூட தமிழ்நாட்டில் பேசுகிறார்கள். ஆனால் நான் இந்து என்று பேசி நான் பெருமளவு பார்த்ததே கிடையாது. ஆனா இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா நான் இந்துங்கிற ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கி அந்த அடையாளத்தை இந்தியா முழுவதும் ஒரு பரவலாக்குவதில் பாஜக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு முன்னே இருக்கிற உண்மை.
அவை அதை எதிர்த்து களமாட வேண்டும். அவை நமக்கு முன்னே இருக்கிற பணி மிகவும் பெரிய பணி. அந்த பணியை செய்வதற்கு கடுமையான முறையில் சிவில் சமூகத்தில் இதற்கு எதிராக நாம் பேச வேண்டியிருக்கிறது, பண்பாட்டு தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்தியா நாட்டை கரெக்டா சொன்னாங்கல்ல, புரிந்து கொள்வது வேணும்னு சொன்னா இங்கே ஒரு காலம் நடக்க முடியாது. இந்திய சமூகம் பொருளாதார சுரண்டல் மட்டுமல்ல, இந்திய சமூகத்திலே சமூக சுரண்டலும் இருக்கிறது என்பதுதான் சரியான நிலைப்பாடு. சாதிய ரீதியான கொடுமை ஒரு சுரண்டல், அது மேல் கட்டுமானமா அடிக்கட்டுமானமான்னு பேசி பிரயோஜனம் இல்லை. இந்தியாவிலே வர்க்கமும் ஜாதியும் கலந்து இங்கே சுரண்டல் சமூகத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நமக்கு முன்னே இருக்கிற உண்மை. அதை அடக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு காலில் நடக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே வர்க்க போராட்டமும் தேவை, சமூக போராட்டமும் தேவை என்கிற போராட்டத்தில் நடக்க வேண்டியிருக்கிறது. அதோடு இணைந்து அனைத்து தரப்பையும் இணைக்க வேண்டியிருக்கிறது. இடதுசாரிகள் ஒன்றுபட வேண்டியிருக்கிறது. நான் சொல்ல விரும்புகிறேன். இப்ப கூட ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தேர்தல், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக தேர்தலில் இடதுசாரிகள் பிரிந்து நின்ற காரணத்தால் அங்கே எஸ்எஃப்ஐ இருக்கு, ஏஎஸ்எஃப் இருக்கு, டிஎஸ்எஃப் ஒரு அமைப்பு, ஐசார், இவைகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் பிளவுபட்ட காரணத்தாலே ஜவஹர்லால் நேரு என்கிற அந்த வலுவான யூனிவர்சிட்டியில ஏபிவிபி கால் ஊன்றவே முடியாமல் இருந்த இடத்தில் இப்போது கால் ஊன்றுவதற்கு இடம் கிடைத்திருக்கிறது என்பது நமக்கு முன்னே இருக்கிற வரலாறு வருத்தமான செய்தி. நான் பெரியாளா நீ பெரியாளா என்று பேசுகிற காலத்தில் நாம் இல்லை. இந்தியாவுக்கு தேர்வை இடதுசாரி இயக்கம் வலுப்பட வேண்டிய அவசியம், வலுப்பட வேண்டும் என்றால் ஒன்றுபட வேண்டிய அவசியம். இடதுசாரி கருத்தியல், இடதுசாரி ஜனநாயக கருத்தியல், அதற்கான உழைக்கும் மக்களுடைய ஒற்றுமை என்கிற வலுவான தளத்தின் மீது நின்றுதான் நீங்கள் போராட வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு பணி உடனடியாக ஒரு விரிந்த மேடை, அதற்குள்ளே வலுவான இடதுசாரிகளை ஒன்றுபடுத்துகிற ஒரு போராட்டம், இந்த இரண்டையும் செய்ய வேண்டிய கடமை நமக்கு முன்னே இருக்கிறது. அந்த மகத்தான கடமையை செய்வதற்கு ஒன்றுபடும். ஆக இந்த காலம் மிக முக்கியமான காலம். அதை உணர்ந்து இந்த கருத்தரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பல பல போற பாதையில பல வித்தியாசங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் கடந்து ஒன்றுபட வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். அந்த ஒன்றுபட வேண்டிய புள்ளியை உருவாக்குவதற்கு சில இயக்கங்களை மாலையாக கட்டி இந்த அரங்கத்திலே நிறுத்தி இருக்கிற முயற்சிக்கு நான் தோழர் பானுமதி அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். இது மட்டும் போதாது, இன்னும் இடதுசாரி கருத்தியல் இருக்கிற சின்ன சின்ன குழுக்களை கூட இணைத்து ஒரு வலுவான இடதுசாரி ஐக்கியத்தை உருவாக்க வேண்டிய தேவையில் நின்று கொண்டிருக்கிறோம். அதை செய்வோம், செய்து முடிப்போம். எதிரியை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான இந்தியாவை உருவாக்குவதற்கான பயணப்படுவோம் என்று சொல்லி இந்த கருத்தரங்க ஏற்பாட்டை செய்ததற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி நேரத்தோடு உங்களை விடுதலை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.